ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம ஒரு சூப்பர்வான ஃபேஸ் பேக் சேலஞ்ச் தான் வந்து பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ் பேக்கோட செகண்ட் சேலஞ்ச், ஓகேங்களா? டே செகண்டில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நைட்டே வந்துட்டு இந்த மாதிரி இந்த உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டேன். பாலில் வந்து ஊற வச்சுருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த பாலில் ஊற வச்ச உளுத்தம்பருப்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ உளுத்தம்பருப்பை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த உளுத்தம்பருப்பு ஃபேஸ் பேக் மட்டும் நீங்கள் ரெகுலராக வந்துட்டு 1 வீக் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ வந்துட்டு ஃபேஸ் வந்து நல்லா கலர் ஆகும். கலராகும் சொல்கிறத விட நம்ம ஃபேஸில் உள்ள டஸ்ட் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த உளுத்தம்பருப்பு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை கூட சப்ஜா விதை இருக்கு இல்லையா, அதையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். சப்ஜா விதையை நீங்கள் மில்கில் கூட நீங்கள் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த சப்ஜா விதை வந்து கொரியன் ஃபேஸ் மாஸ்கில் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இந்த சப்ஜா விதை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. இது கூட வந்து அரிசி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து இன்னொரு ஃபேஸ் பேக்லேருந்து சொல்லிட்டு தரேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அரைச்சிட்டு போகிறோம். சப்ஜா விதை 1 மணி நேரம் ஊறினா கூட போதும், நல்லா வந்து சோக் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அதையும் பாலில் வந்து நீங்கள் ஒரு வருஷம் இன்னுமே நல்ல ரிசல்ட் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுக்கிட்ட என்ன வந்துட்டு அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, ஸோ வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு பாதி வாழைப்பழம் வச்சிருந்தது அது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக என்ன பண்ணோம்னா அதையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேக்கை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தேன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அன்றைக்கி நான் தேன் பற்றி சொன்னேன் இல்லையா, எப்போவுமே வந்துட்டு ஃபேஸ் பேக்கில் தேன் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் அப்ளை பண்ணுற பாருங்க. அதாவது டபுள் கிளென்சிங் மெத்தடில் உங்கள் ஃபேஸை வந்து நல்லா வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க நம்ம அந்த ஃபஸ்ட் வீடியோ போட்டோம் இல்லையா, அதில் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மில்க் வச்சு கிளைன்ஸ் பண்ணிவிட்டு அண்ட் then நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு வெறும் 10 நிமிஷத்தில் வந்துட்டு நான் வாஷ் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து அவ்வளோ ரிசல்ட்டு அப்படிங்கிறத நான் ஏன்னா தனியாக ட்ரை பண்ணியிருக்கேன். பட் எனக்கு வந்து கிளம்பணுமே, ஒர்க் போகணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சீக்கிரமாக வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸை சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு மாதிரி நினச்சேன். அதனால் வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி சரி அப்ளை பண்ணலான்னு பார்த்தா அது 10 மினிட்ஸ்லேயே வந்து மூவ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிப்போச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வந்து அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து விட்டுருங்க, ஓகேங்களா? என்ன மாதிரி பண்ண வேணாம் சீக்கிரமாக. ஸோ நீங்கள் ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. And then half an hour கழித்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ஃபேஸை வந்து அப்படியே வந்துட்டு, அதாவது இதை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் பார்த்தீங்களா நல்ல ஒரு க்ளோ வந்து இருக்கும் ஃபேஸில். ஃபஸ்ட்டு விட வந்து அந்த டேர்னை வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் அந்த பரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிம்பிள்ஸ் எல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.